மன்னார் நீதிமன்றத்தின் முன் துப்பாக்கிச் சூடு, இருவர் பலி. மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் இருவர் உயிர் இழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். வழக்கொன்றிற்காக நீதிமன்றத்திற்கு வருகை தந்த அவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன்போது 3 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளடங்கலாக நால்வர் காயமடைந்த நிலையில் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லும் வழியில் இரு ஆண்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சவேரியன் அருள் வயது 61 மற்றும் செல்வகுமார் ஜூட் வயது 42 என தெரிய வருகிறது. காயமடைந்த ஆணொருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உயிரிழந்த இருவரும் காயமடைந்த ஆண் ஒருவரும் இன்றைய தினம் வியாழக்கிழமை 16/1/2025 மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற இருந்த வழக்கொன்றிற்காக வருகை தந்த போதே மோட்டார் சைக்கிளில் வந்தவர் துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டு தப்பிச் சென்றதாக தெரிய வருகிறது. இதன் விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சம்பவம் தெரிய வருவதாவது, மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற இரட்டை கொலை தொடர்பில் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்கள், துப்பாக்கி சூடு ஆகியன இடம்பெற்று வருகிறது. இது தொடர்பாக மன்னார் போலீசார் தொடர்ந்தும் விசாரணைகளை நடாத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
2 வருஷம் ஆகுது.
சரி சரி, நாம ஸ்டோரியெல்லாம் செய்திருக்கோம். ஓகே.
சைபர் 77.
எல்லாம் இன்னும் கிடைக்கல.